எனக்கெது வேண்டும் எது எது வென்றே உணர்ந்ததை அருளிடும் ஒளிமையம் போற்றி. சுற்றிய விந்துவை சூலிடை நிறுத்தி ஒற்றி உன் உயிர் தந்த ஒளிமையம் போற்றி. நாதமும் விந்துவும் நடுநின்ற நொடி முதல் ஊதினின் கனல் தந்த ஒளிமையம் போற்றி. இருளறை சூழ்ந்த என் இருப்பிடம் சேர்ந்து ஒரு துணையானமை ஒளிமையம் போற்றி. கருப்பையுள் வைத்து என் காவலென்றான ஒரு பெரும் பொருளே ஒளிமையம் போற்றி. நால்வகை யோனியுள் நல்வகை கூட்டி ஓல் நிலை சேர்த்த உள் ஒளிமையம் போற்றி. உட்கலந்தோடிய உயிரணு ஒன்றில் ஒட்டிய இறைமையே ஒளிமையம் போற்றி. மண்ணுடன் மண்ணணு மாற்றிப் பிசைந்து உன்னஸ்தி வைத்திட்ட ஒளிமையம் போற்றி. மண்ணுடன் நீரிட்டு மாமிசம் படைத்து உண்மையில் உள்வைத்த ஒளிமையம் போற்றி. மண்ணுடன் நெருப்பிட்டு மலருடல் சமைத்து உன் பொருள் கூட்டிய ஒளிமையம் போற்றி. மண்ணுடன் வாயுவை மடக்கிக் கலந்தே உன்னத நரம்பிட்ட ஒளிமையம் போற்றி. மண்ணுடன் விண்ணதை வாரியணைத்தே உன்மயிர்கால் தந்த ஒளிமையம் போற்றி. நீருடன் நீர் நின்று நன்று சுழன்று ஓர் சிறு நீர் தந்த ஒளிமையம் போற்றி. உன்னத நீருடன் உயர்மண் சேர உன் உமிழ் நீர் தரும் ஒளிமையம் போற்றி. நீருடன் நெருப்பது நேர் நின்று இணைய ஓர் துளி வேர்வையே ஒளிமையம் போற்றி. அற்புத நீரினை அண்டிய காற்றால் உற்றுதிரம் தந்த ஒளிமையம் போற்றி. நீருடன் விண்ணிறை நின்று நிலைக்க ஊறிய விந்திட்ட ஒளிமையம் போற்றி. நெருப்பிடை நெருப்பது நிறைந்திடப் பசியும் உருவிடை வழங்கிய ஒளிமையம் போற்றி. நெருப்பிடை மண்வர நிலை கொண்டதாகம் உறுத்தலில் ஊன்றிய ஒளிமையம் போற்றி. நெருப்பிடை நீர் வர நித்திரை தந்து ஒரு சுகம் அருளிய ஒளிமையம் போற்றி. நெருப்பிடை காற்றது நிற்க ஆலிசம் உருப்பொருளாக்கிய ஒளிமையம் போற்றி. நெருப்பிடை விண்வர நேரும் அதிர்வாய் ஒரு சங்கமம் தந்த ஒளிமையம் போற்றி. காற்றணு காற்றிடை கை கலந்துலவ ஓற்றிய உடலே ஒளிமையம் போற்றி. காற்றிடை மண்வர கால்நடம் காட்டி ஊறிய இறைமையே ஒளிமையம் போற்றி. காற்றிடை நீர் வந்து கலந்துயிர் சிறக்க ஊற்றியிருத்திய ஒளிமையம் போற்றி. காற்றிடை கனலதை கூட்டிக் குதிக்கும் ஊரலை உள்வைத்த ஒளிமையம் போற்றி. காற்றினுள் விண்வர காட்டி கிடத்தி ஓர் துளி வழங்கிய ஒளிமையம் போற்றி. விண்ணுடன் விண்வர வேகமை மோகம் உண்மையுள் ஊட்டிய ஒளிமையம் போற்றி. விண்ணுடன் மண்வர விளைந்திடும் ஆசை உன்னதமருளிய ஒளிமையம் போற்றி. விண்துகள் நீர்த்துகள் வேண்டி ஒடுங்க உன் கோபம் தந்த ஒளிமையம் போற்றி. விண்ணுடன் நெருப்பது விரும்பி கலக்க உண்மையில் பயம் தந்த ஒளிமையம் போற்றி. விண்ணுடன் காற்றது விரைந்து அடங்க உன் வெட்கம் ஊட்டிய ஒளிமையம் போற்றி. ஐந்துடன் ஐந்தது ஐக்கியமாக உன் உடற்கூடிட்ட ஒளிமையம் போற்றி. ஒளி ஒலி கூட்டி உன் உடல் தந்து உருவாய் ஒளித்து வளர்த்த என் ஒளிமையம் போற்றி. ஒலி ஒளி சேர்த்து மெய் உயிர் தந்து அருவாய் ஒளிந்து உள்ளடங்கிய ஒளிமையம் போற்றி. முதல் வளர் மாதத்துள் முதல் தனமாகி உதவிகள் அருளிய ஒளிமையம் போற்றி. வளர் இரண்டில் என்னை வளர்த்திடும் கனலாய் உலவி உள் முனை வந்த ஒளிமையம் போற்றி. மூன்றாம் மாதத்துள் மூழ்கியம் முனையுள் ஊன்றி உன் அனல் தந்த ஒளிமையம் போற்றி. நான்கிடை நகரா நற்றுணையாகி உன்மணி ஊறிய ஒளிமையம் போற்றி. ஐந்திடை ஐந்தது ஐந்து ஒன்றாக்கி உந்தியுள் உடன் நின்ற ஒளிமையம் போற்றி. ஆறாம் மாதமின் அன்னையின் மூச்சை ஓராங்காக்கிய ஒளிமையம் போற்றி. அற்புத ஏழிடை ஆட்டங்கள் நிகழ்த்தி உற்றமை துணை நின்ற ஒளிமையம் போற்றி. எட்டிடை வினைதனின் எழில் வேர்காட்டி உட்புறம் ஒளித்த என் ஒளிமையம் போற்றி. ஒன்பதில் பிறப்பதன் உண்மையை உணர்த்தி உன்பத அருள் தந்த ஒளிமையம் போற்றி. பத்திடை மறைந்து என் பற்றினில் விழவுன் உத்திரவளித்த நல் ஒளிமையம் போற்றி.
இருளறை வெளிப்பட்ட இமை நொடிப் பொழுதில் உருக்கி உன் பாலிட்ட ஒளிமையம் போற்றி. நாழிகைப் பொழுதிலும் நாடி உன் உயிரின் ஊழை அழித்திடும் ஒளிமையம் போற்றி. மயிர்கால் உடல் முதல் மண்டலம் காக்கும் உயிர் துணையாகிய ஒளிமையம் போற்றி. சகலமும் சர்வமும் சாட்சி என்றாக்கி உகத்தலை வழங்கிடும் ஒளிமையம் போற்றி. உம்மிடம் பித்தனும் உளறியே வேண்டும் உமரையும் தந்தருள் ஒளிமையம் போற்றி.